இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வில்வம், வன்னி. பாசிட்டிவ் வெப் சேனலின் அன்பான வணக்கங்கள். சொந்த வீடு வாங்கணும், வாங்கின வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது, வீடு வாங்க விற்க வீடு மனை தோஷங்கள், புதுசாக வீடு நிலம் வாங்கணும், கோர்ட்டு கேஸ் இருக்குது, இப்படி பூமி சம்பந்தமான எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எளிமையான வாஸ்து பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்துலேருந்து துறையூர் போகிற வழியில் ஒரு 10 நிமிஷம் பயணம் செஞ்சோம்னா மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிற ஊர் வரும். அங்கே அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்வர்த்தினி உடனுறை அருள்மிகு பூமிநாத சுவாமி அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. 16 விதமான தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் பரிகார ஸ்தலம் இது. இந்த வாஸ்து பரிகார மண் பூஜை எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, நம்ம வசிக்கிற வீட்டிலேருந்து வடகிழக்கு மூலை, அதாவது ஜல மூலை, சனி மூலை, ஈசான்ய மூலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நார்த் ஈஸ்ட் சைட்லேருந்து ஒரு 3 கைப்பிடி மண்ணை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்பிக்கையோடு நாம் அந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும். தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, பூ மாலை இதெல்லாம் அது கூட வைக்கணும். அங்கேயே வெளியில் கடை வச்சுருக்காங்க, வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு ஒரு அங்கே அந்த மண் பூஜைக்கான ரசீது கொடுக்குறாங்க கோயில் நிர்வாகத்திலிருந்து. அந்த 100 ரூபாய் கொடுத்து அதை வாங்கி அதையும் இதுவும் கூட வச்சு கொடுத்தோம்னா அர்ச்சனை பண்ணி கொடுக்குறாங்க. அந்த தட்டை எடுத்துக்கிட்டு நம்ம பிரம்மா, விஷ்ணு, சிவன் நினச்சிக்கிட்டு நம்ம 3 முறை அந்த கோயிலை வலம் வரணும். இன்னொரு முக்கியமான விசேஷம் நவகிரகம். விசேஷமான இந்த நவகிரகத்தை நாம் 9 முறை வலம் வரணும். எல்லா கிரகங்களும் சூரியனை பார்க்கும். சூரியன் சனி பகவானை பார்த்து கொண்டு இருக்கிறார். ராகு கேது இங்கே முழுமையாக இருக்குது. மற்ற எல்லா கோயிலையும் பார்த்தோம்னா ராகு கேது சர்ப்பமாக இருப்பாங்க, ஆனால் இங்கே முழுமையாக இருக்காங்க. குரு பகவான் ஞான மூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு. எல்லா பயத்தையும் போக்குறவர் சனீஸ்வர பகவான். அதனால இங்கே வரும்போது பூமி சம்பந்தமான தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கு. வலம் வந்த பிறகு அந்த பூஜை செஞ்ச மண்ணை நம்ம வீட்டு பூஜை அறையில எடுத்துட்டு வந்து வைக்கணும். வச்சு அடுத்த நாள்ல இருந்து, அதாவது ஒரு நாள் பூஜை ரூம்ல இருக்கணும். அடுத்த நாள்ல இருந்து ஒரு 5 நாளைக்குள்ள எங்க நம்ம மண் எடுத்தோமோ அதே வடகிழக்கு மூலையில கிழக்க பார்த்து நின்றுட்டு கையால குழி பறிச்சு எல்லா மண்ணையும் அந்த குழிக்குள்ள போடணும். அதன் பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தை 2ஆ வெட்டி அதில் குங்குமம் தடவி பிழிஞ்சு விட்டுட்டு அந்த மண்ணு மேலேயே நம்ம எலுமிச்சம்பழத்தையும் போட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழம் மூடுற வரைக்கும் அந்த மண்ணை போட்டு மூடிடணும். நம்ம ஏன் எலுமிச்சம்பழத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சாபங்கள் தோஷங்கள் எது இருந்தாலும் நீங்கிடும். அந்த எலுமிச்சை வெட்டி அங்கே குழியில் வைக்கும்போது அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சு என்ன காரணத்துக்காக நம்ம அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் பிரார்த்தனை பண்ணமோ அது நிறைவேறணும்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த மஞ்சள் துணியில் ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு பூஜை ரூமில் வச்சிடணும். 3லேருந்து 5 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறிடும். நிறைவேறின பிறகு அந்த 5 ரூபாய் காயினை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10-20 பேருக்கு அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த மணிகண்டன் சிவம் குருக்கள் வந்து ரொம்ப அழகாக அர்ச்சனை பண்ணி முடித்த உடனே எல்லாத்தையும் நமக்கு விளக்கமாக சொல்கிறாரு. அறம் வளர்த்த நாயகி அப்படிங்கிறதால நேர்மையான முறையில் தர்மமான முறையில் நம்மளுடைய கோரிக்கைகள் இருந்தால் இந்த பூமிநாதர் நிறைவேற்றி கொடுப்பாரு. எங்களுக்கு இடமே இல்லை, புதுசாக இடம் வாங்கணும், தேங்காய் பழம் 2 மாலை, நெய் தானம் முக்கியமாக செய்யணும். அதனால் நெய் ஒரு கிலோ இல்லை 2 கிலோ அவங்கவுங்க விருப்பம் அது. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலை 16 முறை வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வந்து பார்த்தோம்னா சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷ கால பூஜை, அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடக்குது. இதில் முக்கியமாக நம்ம எந்த நேரத்தில் மண் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம மண் எடுக்கிறது, பூஜை பண்ணி மண்ணை கொண்டு வந்து வைக்கிறது எல்லாமே புதன் ஓரையில் கண்டிப்பாக செய்யணுங்க. அந்த 5 நாளுக்குள்ளே புதன் ஓரை எப்போ வருதோ உங்களால் என்னைக்கு வைக்க முடியுதோ அந்த நேரத்தில் மண் எடுங்க, திரும்ப கொண்டு வந்து மண் வைங்க. அந்த புதன் ஓரையில் செய்யும்போது கண்டிப்பாக இது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இடமே இல்லை, நான் புதுசாக இடம் வாங்கணும், அதுக்காக இந்த பூமிநாதர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் 3 அமாவாசைக்கு கண்டிப்பாக போகணும். மற்றவங்கெல்லாம் ஒரு முறை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் போதும். அந்த பூமிநாதர்கிட்ட பூமிக்கே நாதனாக விளங்குபவனே என் பிரார்த்தனையை நிறைவேற்று அப்படின்னு மனசார வேண்டி நீங்கள் நிச்சயம் இந்த எளிய பரிகாரம், இதுக்கு பெருசாக எதுவும் செலவு கிடையாது, இதை செய்து கண்டிப்பாக எல்லோரும் வளம் பெற வேண்டும். அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இது பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும்போது அந்த புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமச்சிவாய.